தேவர்கள் எழுவரையும் வழியனுப்பிய பிறகு இமவான் தேவர்களின் சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்தான். திருமணத்திற்கு ஏற்ற மண்டபங்களையும் பந்தல்களையும் அமைத்திட வேண்டினான். விஸ்வகர்மா அனைவரும் வியக்கத்தக்க வகையில் கோபுரங்கள், நுழைவாயில்கள், மண்டபங்கள், பந்தல்கள் போன்ற அனைத்தையும் நிர்மாணித்தான். அழியாத கன்னிகை அம்பிகை வளர்ந்த நகரமாதலால் அந்த பகுதிக்கு கன்னிமாநகர் என்று பெயர் சூட்டினர். சிவபெருமானின் கைலை மலை கோவிலை போன்று விளங்கும் திருமண மண்டபத்தையும் அங்கு மணமக்களும் பிறரும் அமர்வதற்கான சிறப்பு இருக்கைகளையும் இனிதே நிறுவினான் விஸ்வகர்மா. ஸ்ரீதரன் என்னும் திருமால், பிரம்மன் முதலான தேவர்கள், பெரும் தவசிகளான முனிவர்கள் ஆகிய அனைவரையும் தங்கள் துணைவியரோடு உமையவள் திருமணத்தை காண அழைப்பு விடுத்து தூதரை அனுப்பினான் சிவபெருமான். இத்தூது அனுப்பும் காட்சியை கச்சியப்பர் சீதரன் அயன் முதல் தேவர் மாத்தொகை மாதவ முனிவரர் மடந்தைமாரோடு காதலின் உமைமணம் காண வந்திடத் தூதரை எங்ஙனம் தூண்டினான் அரோ என்று தூது அனுப்பும் காட்சியை கண்முன் கொண்டு வருகிறார். திருமகள், கலைமகள், இந்திராணி, பந்தபாசக் கட்டுக்களில் இருந்து நீங்கிய முனி பத்தினிகள் ஆகிய அணங்கினர் யாவரும் தங்கள் கணவரின் கட்டளைப்படி இமயம் வந்தனர். இக்காட்சியையும் செந்திரு நாமகள் சீர்பெரும் சசி பந்தமில் தாபதப் பண்ணியாய் உளர் அந்தமில் அணங்கினர் யாரும் மால்வரை வந்தனர் அவரவர் மகிழ்நர் ஏவலால் என்று கொஞ்சு தமிழில் அளவலாவுகிறார். மலையரசன் கயிலைக்குச் சென்று முறைப்படி சிவபெருமானை திருமணத்திற்கு எழுந்தருள வேண்டி.